நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா உள்ளே நிறைய இருக்குது. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 இருக்குது. செம்மையாக இருக்குது. தண்ணிக்குள்ளவே இருக்கு பாருங்க, அப்படியே பயங்கரமாக இருக்குது தண்ணிக்குள்ளே. இங்கே உட்காந்துருக்காங்க, பல விதமான குருவிகள் உட்காந்துருக்கு. சத்தம் போடுது பார்த்தீங்களா? கேட்டிங்களா? இங்கே அந்த ஒயர் மேலே உட்காந்துருக்கு பாருங்க அந்த குருவி. இறை எடுத்துகிட்டு வந்திருக்கு குஞ்சுங்களுக்கு. ஸோ இது உட்காந்துக்குது. இந்த பக்கம் காட்டுப்பா, இந்த ஒயர் மேலே ரெண்டு உட்காந்துருக்கு பாருங்க. நாங்கள் ஏதோ அதை செய்கிறோன்னு சொல்லிட்டு அது பயப்படுது, ரொம்ப எடுக்க முடியல. செம்மையாக இருக்குது. வாங்க நம்ம அந்த.